ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
Nimmathi property management. Contact 766 700 8999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது தலையங்கம் நிகழ்ச்சியில் மாலத்தீவு பற்றியும் லட்சத்தீவு பற்றி தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லணும் தான் ஆசை. ஆனால் அந்த நாடுகளை பற்றியோ அந்த டூரிசம் போகிறத பற்றியோ நம்ம பேச முடியாது. அந்த இடங்களுக்கு இடையிலான சிக்கல்கள் அது எப்படி பேசு பொருளாக மாறுனுச்சு, இன்றைக்கி அதை பற்றி பேசிக்கொள்ளக்கூடிய பிரபலங்கள்லாம் யார் யார், இது ஏன் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா மாறி இருக்குது அப்படிங்கிறத குறித்து தான் டீட்டெயில்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுக்கு வந்து போகிறாரு. லட்சத்தீவுக்கு போயிட்டு எப்பயுமே நம்ம மனுஷன் மோடி போனார்னா ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து சூப்பராக எடுப்பார். அவர் போய் உட்கார்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ, அப்படியே அந்த பீச்சை வந்து பார்க்குறாரு, பல விஷயங்களை யோசிக்கிறாரு. அந்த இடத்துல அந்த மக்கள் அளித்த பாரம்பரியமான வரவேற்பு, இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் அப்படின்லாம் போட்டு பல ஃபோட்டோஸ்லாம் போடுறாரு. அந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. அப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஸ்நாட்லிங்லாம் பண்ணார். என்னப்பா மோடி வந்து இந்த இடத்துல ஸ்நாட்லிங்லாம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கா என்ன அப்படிலாம் பேசினாங்க. ஆனாலும் இப்போ இந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக வைரலாச்சு. இந்த ஃபோட்டோஸுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய விதமாக மாலத்தீவிலிருந்து பார்த்தீங்கன்னா சில பதில்கள் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் தான் வந்து வந்திருக்குது. அந்த பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவினுடைய ஒரு காமன் மேன் வந்து போடலை, மாலத்தீவு அரசாங்கத்தினுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் போட்டிருக்காங்க. அதில் அவங்க போட்டதில் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாங்க. அது என்னென்ன வார்த்தைகள் பேசியிருந்தாங்கன்னா, இவர் ஒரு பொம்மை, ஒரு கோமாளி அப்படிங்கிற ரீதியில் பிரதமர் மோடி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இது கடுமையான எதிர்வினைகளை வந்து அவங்க கட்சிக்காரங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அதன் பிறகு ஒரு அமைச்சர் என்ன போடுறாருன்னா, மாலத்தீவு அமைச்சர், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய லட்சத்தீவுக்கு டூரிசம் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக, மாலத்தீவுக்கு யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பயன்படுத்துறீங்களா, உங்களுடைய ஊரினுடைய சுற்றுலாத்துறை லட்சணம் தெரியாதா, துர்நாற்றம் வீசக்கூடிய சுற்றுலாத்தலம் தான் உங்களுடைய இந்தியாவின் சுற்றுலாத்தலம் அப்படிங்கிற ரீதியில் பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருந்தார் இன்னொரு அமைச்சர். இன்னொரு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த மோடியினுடைய பயணம் அப்படிங்கிறது மாலத்தீவை குறிவைத்துத்தான், இந்தியா வந்து மாலத்தீவை குறிவைக்கிறது அப்படிங்கிற ரீதியில பேசியிருந்தாரு. நாங்க தாங்க சுற்றுலால ஃபர்ஸ்ட், எங்களெல்லாம் முந்த முடியுமாங்க இந்தியாவால அப்படிங்கிறதுல அவரும் பேசியிருந்தார். எனவே இந்த மூன்று அமைச்சர் பெருமக்களுடைய கருத்துகளும் வெளியில வந்துருச்சு. ரெஸ்பான்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ட்விட்டர் தளத்தில் இயங்கக்கூடிய மோடியினுடைய போட்டோக்களை பகிர்ந்து என்ன பண்றாங்கன்னா, பாய்காட் மாலத்தீவ்ஸ்னு ஹேஷ்டாக் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்மளோட இந்தியாவுடைய தீவு நகரமான லட்சத்தீவை நம்ம வந்து பெரிய ஒரு சுற்றுலா தல நகரமாக நம்ம மாற்றுவோம் அப்படிங்கிறதுல பேச ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பிரபலங்கள் மிக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், ரன்வீர், வீரேந்திர சேவாக் இப்படின்னு பல முக்கியமான முன்னணி பிரபலங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பாய்காட் மாலத்தீவ்ஸ் அப்படின்னு போட்டு அதே போல் இந்த லட்சத்தீவுகளை ப்ரொமோட் செய்யக்கூடிய சில ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணுறாங்க. அந்த அமைச்சர்களுக்கு பதிலடியை கொடுக்குற விதமாகவும் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பாஜகவின் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் அதை வந்து போடுறாங்க, அதே ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இது மாலத்தீவு சைடில் வந்து ஒரு பேசுபொருளாக உருமாறுது. மாலத்தீவினுடைய அதிபர் என்ன செய்கிறாருன்னா, இந்த 3 பேருடைய அமைச்சர் பதவிகளையும் பறிக்கிறாரு. இவங்க 3 பேரையும் இடைநீக்கம் செய்கிறாரு. இந்த 3 பேருடைய கருத்து அப்படிங்கிறது தனிப்பட்ட கருத்து தான், இதுக்கும் அரசுக்கும் தொடர்பு இல்லை, இது அரசனுடைய கருத்து இல்லை அப்படின்னு பேசி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க மாலத்தீவு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வீரேந்திர சேவாக், சச்சின் டெண்டுல்கர், ரன்வீர் சிங் போன்றோர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணாங்கல்ல, இதெல்லாம் என்ன ஊர் ஃபோட்டோப்பா இப்படி ஷேர் பண்ணுறாங்களே, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு போய் இந்தியாவினுடைய ஃபேக்ட் செக்கரான திரு முகமது ஜுபைர் என்ன பண்ணுறாருன்னா போய் செக் பண்ணி பார்க்குறாரு. அதில் போட்டிருக்கக்கூடிய 5 ஃபோட்டோ போடுறாங்கன்னா அதில் 2-3 ஃபோட்டோ என்னவா இருக்குதுன்னா மாலத்தீவு தொடர்பான ஃபோட்டோவாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு சுற்றுலா தலைநகரத்தினுடைய ஃபோட்டோக்களை எடுத்து பகிர்ந்துருக்கிறாங்க இந்த இந்தியாவுடைய பிரபலங்கள். ஒரு ஒருத்தரும் போடுற ட்வீட்டை நீங்கள் பார்க்கணுமே, அவ்வளோ வேகமான ட்வீட்டு. இந்த மாலத்தீவை ஒழிச்சு கட்டிட்டு நம்ம தான்ப்பா சுற்றுலா தலைநகரில் ஃபஸ்ட்டு வரணும், நல்ல எண்ணம் தான். இந்தியா சுற்றுலா தலைநகரத்தை நீங்கள் வந்து மாற்றுறீங்க, ஓகே ஃபைன். ஆனால் இதில் ஒரு பின்னணி அரசியலும் இருக்குது. மாலத்தீவுக்கு சமீபத்தில் பொறுப்பேற்ற புதிய அதிபர் எந்த கொள்கை முழக்கத்தை முன்வைத்து தேர்தலை வெற்றி பெற்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா அவுட் அப்படிங்கிற ஒரு கொள்கை திட்டத்தை முன்வைத்து தான் வந்து அவர் தேர்தலை வெற்றி பெற்றார். உங்களுக்கு வந்து தெரியும், மாலத்தீவு சமீபத்தில் சைனாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, ஒரு நட்புறவோடு இருக்கிறாங்க, அவங்களோட ரொம்ப அணுக்கமாக பழகுறாங்க. பல விதமான நிர்வாக பொருளாதார ரீதியான உறவுகள் அப்படிங்கிறது மேம்பட்டு கொண்டே வருது. இந்த இடத்துல தான் இந்தியா மாலத்தீவுக்கு இந்தியாவிலிருந்து நிறைய பேர் ஒரு சுற்றுலாவுக்காகவோ ஒரு ஹனிமூனுக்காகவோ ஒரு வெக்கேஷனை செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காகவோ போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குறாங்க. அப்படின்னா அதை திசை திருப்பணும் அல்லது அதற்கு மாற்றை வந்து நாமளே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் லட்சத்தீவுக்கு பிரதமர் மோடி போனார் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்குது. இது அரசியல் ரீதியாக இந்தியா எடுத்துருக்கக்கூடிய ஒரு மூவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன இதில் வந்து கேட்க வரோம் அல்லது வந்து ஸ்டோரி இதுதான், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், ஸ்டோரி இதுதான். மோடி இங்கே போகிறாரு, ஒரு ஃபோட்டோ ட்ரெண்ட் ஆகுது, அதை வந்து மாலத்தீவில் இருக்கிறவங்க எதிர்த்து பேசுகிறாங்க, அந்த 3 அமைச்சர்களையும் பதவி நீக்கம் இடைநீக்கம் பண்ணுறாங்க, இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. முகமது ஜுபைர் பண்ற என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வீரேந்திர சேவாக், இந்த சச்சின் டெண்டுல்கர், இந்த ரன்வீர் சிங்கு, எப்பா நீங்களாம் இந்த மணிப்பூர் விவகாரம் நடக்கும்போது எங்கப்பா போயிருந்தீங்கன்னு அவர் கேள்வியை கேட்டு வச்சிருக்காரு. என்னன்னா, ஒரு ஒரு நொடிக்கும் ட்வீட்டாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த மணிப்பூர் விவகாரம் நடக்கும்போது நீங்களாம் எங்கே போயிருந்தீங்க? நீங்களாம் ஆள் அட்ரஸே காணுமே, அதை பற்றி ஒரு ட்வீட்டு ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி ஆயிருக்கிறாங்க மக்களை பாதுகாருங்கன்னு கேட்டிருக்கீங்களா அப்படின்னு அவங்கள நோக்கி கேள்வி கணைகளை தொடுத்திருக்கிறார் முகமது சுபைர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விஷயம் நமக்கு வந்து வெளிப்படையாக தெரியுதுன்னா, அந்த பாலிடிக்ஸ்லாம் தாண்டி இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய இது போன்ற பிரபலங்கள் இன்னும் நம்ம ஒரு படி மேலே போய் வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா, பாஜக அரசை ஆதரிக்கக்கூடிய பிரபலங்கள் எல்லோருமே பாஜகவுக்கு டூல் கிட்டா வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒரே விதமான ஹேஷ்டாகுகளை பயன்படுத்துகிறாங்க, ஒரே விதமான ஃபோட்டோக்களை பகிர்றாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது எங்கே எடுக்கப்பட்ட ஃபோட்டோ அப்படிங்கிற எந்த விதமான விவரங்களையும் தன்னகத்தே கொண்டு இல்லாமல் அதை பரப்புறாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு டூல் கிட்ட தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அக்ஷய் குமார், ஸ்ரத்தா கபூர், கங்கனா ரணாவத், சச்சின் டெண்டுல்கர், வீரேந்திர சேவாக். இவர் ஷேர் பண்ணியிருக்கிறது பிரெஞ்சு பாலினேசியா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய போரா போரா ஐலண்டை ஷேர் பண்ணியிருக்காரு வீரேந்திர சேவாக். இவர் மட்டும் இல்லாமல் ரன்வீர் சிங்கும் இதே வேலையை தான் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் ஜுபைர் வந்து போட்டிருக்காரு. This year let's make 2024 about exploring India and experiencing our culture. There is so much to see and explore across the beaches and the beauty of our country. Chalo India, let's explore India islands. Chalo Bharat dekhe அப்படின்னு போட்டிருக்கா. அப்படி நல்லா சலோ சலோன்னு சொல்கிறாரு. 6 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுகளுடைய ஃபோட்டோ. இப்போ ரன்வீர் சிங்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய் குமார், அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர், ரன்வீர், அப்புறம் கங்கனா ரணாவத், ஜான் அப்ரஹாம், இந்த மாதிரி பல முக்கியமான முன்னணி இந்த பாஜக அரசை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நாட்டை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், நாட்டினுடைய தேசபக்தியை காட்டுறோம் அப்படிங்கிற பேரில் எப்படிப்பட்ட கூத்துக்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க, எப்படி பாஜகவின் டூல் கிட்டா பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து இது வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அதே சமயம் இந்தியாவினுடைய டிப்ளமசி, இந்தியா வந்து எப்படி மாலத்தீவை கையாளுறாங்க, இந்தியா எப்படி மற்ற நாடுகளை கையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்களும் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்தியாவினுடைய பிரதமர் மோடி லட்சத்தீவில் போய் போட்டோ எடுத்ததை பற்றி மாலத்தீவினுடைய அமைச்சர்கள் பேசியதற்கு அந்த நாடு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. எனில் அது இந்தியாவினுடைய ஒரு பலத்தை காண்பிக்கிறதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். பிரதமரையே அப்படி கேள்வி பண்ணிட்டீங்களா, என்ன பண்ணுறேன்னு பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது போன்ற அரசியல் விவகாரங்களுக்கு மத்தியில் இந்தியாவுக்குள்ள இது எப்படிப்பட்ட ஒரு பேசுபொருள் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு வந்து ஜுபைர் போட்டிருந்த பதிவுகளை வந்து எடுத்து சொல்லியிருந்தேன். மற்றும் ஒரு செய்தியில் மற்றும் ஒரு தலைமுறையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.